ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த செடி கரும்புலாஞ்செடி, இது பேர் தான். இது பார்த்தீங்கன்னா நிறைய நிற்கிது. ஒரு செடி வந்து எக்கச்சக்கம் பெருசாக ஒரு ரோட்டோரம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த செடி இருக்குதுங்க. இது காய், வேர், தண்டு எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப மருத்துவ குணம் கண்டது. இதோட வேரெல்லாம் நம்மளால எடுக்க முடியாது. இதோட பழம் தான் நம்ம நல்லா சாப்பிடலாம். பழம் சாப்பிட்டா உடலுக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்மளுக்கு சூடுலாம் ரொம்ப சூடு இருக்குன்னா சூடு பிடி பிடிக்காது, சூடு தணியும். அப்புறம் அந்த முடியை இந்த இலையெல்லாம் நல்லா எண்ணெயில காய்ச்சி தலைக்கு தேய்ச்சிக்கிட்டா உங்களுக்கு நர முடியே இருக்காது. வெள்ளை முடியெல்லாம் இல்லாம சுத்தமா இருக்கும். இப்போ பாருங்க எவ்வளோ பழம் பழுத்துருக்குதுன்னு. இது ரொம்ப நல்லது உடலுக்கு, ரத்தத்தை நல்லா சுத்தமாக்கும். இன்னைக்கு இதை பாருங்க, இந்த பழம் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. அப்படியே என் கை வந்து அப்படியே இங்காயிடுச்சுங்க. இது அப்படியே நம்ம தலைக்கு தேய்ச்சா எவ்வளோ முடி நம்மளுக்கு கருப்பா இருக்கும்னு நீங்களே யோசித்து பாருங்க. நான் சாப்பிட்ருவேன், எனக்கு நான் கிடச்சிருக்கு சாப்பிட்றேன். இது வந்து சுவை எப்படி இருக்குன்னா இனிப்பும் துவர்ப்பும் சமமா இருக்குது. இனிப்பும் அதிகம் இல்லாம துவர்ப்பும் அதிகம் இல்லாம நல்லா இருக்குதுங்க. பல்லுக்கு ரொம்ப நல்லது. சொத்த பல்லு, பல்லு ஈறு வர்றது, அதெல்லாம் இந்த பழத்தை நம்ம கடிச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது பல்லுக்கு. அதே மாதிரி இந்த குச்சியை கூட நம்ம எடுத்து காலையில பல்லு விளக்கலாம். பல்லு பல்லுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்கு நல்லா இருக்கும். இதுன்னு நானும் இன்னைக்கு எண்ணெயில காய்ச்சி எடுத்து வச்சிருக்கேன் என் பொண்ணுக்கு கொடுத்து விடுறதுக்காக. இன்னைக்கு ஆயில் காய்ச்சணுங்க தலைக்கு. என் பொண்ணு ஊருக்கு போறா, அவளுக்கு கொஞ்சம் எண்ணெய் காய்ச்சி கொடுத்து விடணும். இந்த கரும்புலாஞ்செடி புடுங்கியாச்சு. இப்போ வந்து மருதாணி கொஞ்சம் புடுங்கிட்டு போகணும்னு பார்த்தா பூ இருக்கும்னு பார்த்தா பூ இல்லை. மருதாணி பூ வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ஆமா, அதனால கொஞ்சம் மருதாணியும் புடுங்கிடணும். புடுங்கிட்டு மருதாணி கொஞ்சம் புடுங்கியாச்சு. இந்த செம்பருத்தி பூ இருந்தா அதை கொஞ்சம் புடுங்கணும். இதெல்லாம் எங்க அப்பார்ட்மெண்ட்லயே நிறைய இருக்கும் மருதாணி. மருதாணி பிடுங்கியாச்சு. இனி செம்பருத்தி பூ இல்லைன்னா இலையாச்சும் போட்டு காய்க்கணும். இது மருதாணி, கொஞ்சம் கருவேப்பிலை, இந்த கரும்புலாஞ்செடி இதெல்லாம் போட்டு காய்ச்சி வர்த்தினி இலை பூவு ரெண்டையும் போட்டு நம்ம காய்க்கலாம். இந்த அஞ்சு பொருளையும் போட்டு காய்ச்சாலே நம்மளுக்கு தலையில நீர் இருந்தாலும் போயிரும், சூடு போயிரும், சூப்பரா முடி வளரும், கருமையா இருக்கும் முடி. உங்களுக்கு நிறைய முடியே பார்க்கவே முடியாதுங்க. எண்ணெய் காய்ச்சுறோம் இல்லையா, அதுல இந்த ஆவாரம் பூ விதையும் போட்டு காய்க்கணுங்க. ரொம்ப நல்லது தலைக்கு. இதை போட்டு நம்ம குளிக்கும்போது முடி நம்மளுக்கு பளபளன்னு ரொம்ப சூப்பரா இருக்கும். முடி அப்படியே சைனிங் அடிக்கும். அதுக்காகத்தான் இந்த ஆவாரம் பூ விதைய போட்டு காய்க்கிறது. இன்னைக்கு ரோஸ் இதழ் நம்மளுக்கு கிடைக்கல, அதனால இன்னைக்கு ஆவாரம் பூவையே நிறைய இருக்கு, அதையே போட்டு கொஞ்சத்தை காய்ச்சிக்கிட வேண்டியதுதான். ரோ ரோஸ் இதழுக்கு பதிலாக ஆவாரம் பூ இதழையே நம்ம காய்ச்சிக்க வேண்டியதுதான். நிறைய இருக்குதுங்க.
கேசவர்த்தினி பூ கொஞ்சம் பறிக்க வந்திருக்கோம் பாருங்க. இதையும் கொஞ்சம் போட்டு தேங்காய் எண்ணெய் இதுதான் ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு தலைக்கு. முடிய நீங்க ஒரு வாரம் தேய்ச்சாலே போதும் உங்களுக்கு இவ்வளோ கழியிறது இவ்வளோ ஆயிரும். அப்படிதாங்க ரொம்ப கழிஞ்சிட்டு இருந்தது. இப்போ நான் இந்த தேங்காய் எண்ணெயை தேய்ச்சி எனக்கே இப்போ களி முடியே கழியவே இல்லை. எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு பார்த்துக்கோங்க. அதனால என் பொண்ணு எனக்கு கண்டிப்பா எனக்கு தேங்காய் எண்ணெய் காய்ச்சே தரணும்னு சொல்லிட்டா. அதனால பூ கம்மியாக தான் இருக்குது. அதனால கொஞ்சம் இலையும் சேர்த்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இலையோட சேர்த்து ஆஞ்சிட்டு இருக்கேன். நம்மளுக்கு உடலுக்கு அவ்வளோ நல்லதுங்க. இதெல்லாம் நம்மளுக்கு கடவுள் கொடுத்த வர பிரசாதம் தான். லேட்டாக தான் கண்டுபிடிச்சிக்கிறோம், அவ்வளோதான். என்னடா ரொம்ப வாசடிக்குன்னு பார்க்கேன், அதில் ஒரு பச்சளை கன்று இருக்குதுங்க. இதுவுமே நம்ம தலைக்கு ரொம்ப நல்லது. இந்த பச்சளை ஒரு இலை எடுத்து அப்படி மோந்து பார்த்தா அவ்வளோ வாசமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த ஒரு கொஞ்சோண்டு ஒரு நாலஞ்சு செடி எடுத்து உங்கள் பீரோக்குள்ளே போட்டு வைங்க. உங்கள் பீரோவில் பாச்சான் தொல்லை இருக்காது. ட்ரெஸ் எல்லாம் அப்படி மன மன மணன்னு மணக்கும். பீரோவில் திறந்தாலே அவ்வளோ மனம் இருக்கும். நம்மளுக்கே சந்தோஷமா இருக்கும். பீரோவில் திறக்கும் போது ஏதோ ஒரு வைப்ரேட் சக்தி வந்து நம்மளை ஈர்க்கிற மாதிரி அவ்வளோ ஒரு மனம் மணக்கும் பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் பீரோவில் இதை பார்த்தா கண்டிப்பாக வாங்கி எடுத்து உங்கள் துணிக்குள்ளே போடுங்க. இப்போ நம்ம எண்ணெய் காய்க்க போகிறோம். இது சுத்தமான செக்கில் ஆட்டிட்டு வந்த தேங்காய் எண்ணெய். எங்கள் பொண்ணு ஊரில் எப்போ கிருஷ்ணகிரி கிட்ட தான் எங்கள் பொண்ணுக்கு ஊர். எப்போ போனாலும் அங்கே எண்ணெய் வாங்கிட்டு வந்துடும் எங்கள் பொண்ணு. அதை சுத்தமாக காய்ச்சி நம்ம இதில் அடைச்சி வச்சுக்க வேண்டியது. இப்போ எண்ணெய் சூடாகட்டும். சூடான பிறகு நம்ம மருதாணி, செம்பருத்தி இலை, ஆவாரம்பூ இலை. உங்களுக்கு ஆவாரம்பூ இலை கிடைக்கலைன்னா ரோஸ் இதழ் போட்டுக்கலாம். இது கேசவர்த்தினி பூவு, அதோட இலை கேசவர்த்தினி கிடைக்கலன்னு இது கரும்புலாம்பழம். இதுதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியம். டை, இதுதான் நம்மளுக்கு டை தரும் கருமையாக. இப்போ அதோட இலை, கரும்புலாம் இலை இலை இது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப வேற ஸ்ட்ராங் ஆக்கி முடி உதிர்வை ரொம்ப தடுக்கும். இது இது நம்மளுக்கு வந்து ஆவாரம்பூ விதை, இதுவும் போடலாம். இது வந்து ரொம்ப நல்லது. ஆவாரம்பூவும் இதுவும் நம்ம போட்டு காய்ச்சோம்னா நம்ம முடி சைனிங்காக இருக்கும். அதுக்காக ஆவாரம்பூ. இதுவும் டைக்கு சம்மந்தம் தான். இதுவும் ரொம்ப நல்லது. மருதாணி குளிர்ச்சி, தலைக்கு தேய்ச்சா குளிர்ச்சி. இதை போட்டு காய்ச்சி தலையை லைட்டாக மசாஜ் பண்ணீங்கன்னு வைங்களேன், தேய்ச்சி அன்னைக்கு உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். இது செம்பருத்தி பூவு. இப்போ நம்மளுக்கு பூ கிடைக்கலைன்னா இந்த இலையை போட்டு கூட காய்க்கலாம். ரெண்டுலேயும் ஒரே இதாக இருக்கும். பூ கிடைக்கலையேன் அப்படின்னு நாலஞ்சு மொட்டை ஆஞ்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து வெந்தயம். இப்போ நம்ம இது காய்க்கும் போது வெந்தயமும் போட்டு காய்க்க போகிறோம். அது நம்மளுக்கு நல்ல குளிர்ச்சி. இதை இப்போ இது நல்லா சூட்டை தணிக்கும். இது நல்லா குளிர்ச்சி வேற, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நசுக்கு ரெண்டு குத்து குத்திட்டு அப்படி போட்டால் தான் நம்மளுக்கு அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கி மறு எண்ணெயில் நல்லா இறங்கி நம்மளுக்கு நல்லா குத்திட்டு இப்படி போடணுங்க. போட்டால் நல்லா பொரியுது பாருங்க, சூப்பராக இருக்கா? அப்புறம் செம்பருத்தி இதை அப்படியே போடலாம், இருந்தாலும் குத்தி போட்டால் தான் அதில் நல்லா லிக்விடெல்லாம் வெளியே வந்து நல்லா இருக்கும். எது காய்ச்சலும் போட்டாலுமே நம்மளுக்கு ஒரு ஒரு நச்சு நச்சு போடுங்க. எல்லாத்தையுமே நச்சு போட்டோம்னா நல்லா இருக்கும். இதை நம்ம அப்படியே போடலாங்க ஆவாரம் பூவை. இப்போ பாருங்க, கேசவர்த்தினி பூ போடுறேன். இப்போ நம்ம கரும்புலாம் இலை, இது கரும்புலாம் செடி வந்து ரொம்ப முக்கியம் தலைக்கு. அதில் இந்த இது இதை லைட்டாக நசுக்கியே விட்டுரும், கைட்டே நசுக்கி போட்டுரும். கைட்லேயே நசுக்குன்னா நல்லா நசுக்கிறோம். ம் பார்த்தீங்களா, இப்படி நசுக்கி போடணும். நசுக்கும் போது அந்த வச்சிருக்க இடமே இந்த பாருங்க அப்படியே டை ஆகிடுது. இப்போ உங்களுக்கு ஒரு வெள்ளை முடி கூட வந்து இதெல்லாம் நம்ம ஆரோக்கியத்துக்கு, நம்ம தலையை வந்து பேணி காக்கும். தலையில வெட்டு, முடி வெட்டு, தலையில செதில் செதிலாக வருமே, அதெல்லாம் இது போட்டால் வரவே செய்யாது. சூப்பராக இருக்கும். நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டோம். இதில் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிட்டோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கணும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். சிம்மில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்ச உடனே நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு நாள் கழிச்சு தான் நம்ம பாட்டலில் ஊற்றணும். இப்போ நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கட்டும். சிம்மில் வச்சு நல்லா சாறுலாம் இறங்குற அளவுக்கு ஒரு ஒரு கால் மணி நேரம் கொதிக்கட்டும். இப்போ கொதிக்கும் போதே நம்மளுக்கு அவ்வளோ வாசம் வருது. இந்த இல்லை இந்த கேசவர்த்தினி நம்ம தலைக்கு அவ்வளோ வாசத்தை கொடுக்கும். இப்போ நல்லா எல்லாம் கொதிக்க விட்டாச்சு. இப்போ நம்ம ஒரையும் உள்ளே போட்டிருக்கேங்க. அது நல்லா வாசம் இருக்கும், அதுக்காக பச்சளையும் போட்டிருக்கேன். அது வந்து நல்லா நம்மளுக்கு தூக்கத்தை தூக்கத்தை நல்லா தரும் நம்மளுக்கு பச்சளை. அதனால அதுவும் போட்டிருக்கேன். அதோட விதை தான் நம்மளுக்கு சப்ஜான்னு சொல்லுவாங்க. அந்த பச்சளையும் உள்ளே போட்டிருக்கேன். பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சு வருது. அவ்வளோ கருவேப்பிலையும் கொஞ்சம் நம்ம நச்சிட்டு போடணுங்க. கருவேப்பிலையும் போடுறோம். கருவேப்பிலையும் நம்மளுக்கு நல்ல வாசம் வரும்.